ஜார்கண்ட் முதலமைச்சராக பதவியேற்றார் ஹேமந்த் சோரன். ராஞ்சியில் நடைபெற்ற விழாவில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பு. காரைக்கால் மாமல்லபுரம் இடையே வரும் முப்பதாம் தேதி கரையை கடக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. காவிரிப்பாசன மாவட்டங்களில் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. கடலூர் அருகே கடல் சீற்றம் காரணமாக நடுக்கடலில் துறைமுக இறங்குதளத்தில் சிக்கி தவித்த ஆறு மீனவர்கள் உலங்கூர்தி மூலம் மீட்பு. குடியரசுத் தலைவர் வருகையையொட்டி திருச்சியில் நாளையும் நாளை மறுநாளும் ஆளில்லா வான்கலன்களை பறக்கவிட தடை. மகாராஷ்டிராவில் அடுத்த முதலமைச்சரை தேர்வு செய்வதில் தொடரும் இழுபறி. டெல்லியில் பாஜக கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை. கையூட்டு பணத்துடன் சிக்கிய அதிகாரியை நெல்லை மாநகராட்சி பதவியில் அமர்த்துவதா தமிழக அரசுக்கு அன்புமணி கண்டனம். வயநாடு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி மக்களவை உறுப்பினராக பதவியேற்பு. வேலூர் அருகே காவல்துறையினர் விரட்டிச் சென்றபோது கவிழ்ந்த மகிழுந்திலிருந்து நானூற்று ஐம்பது கிலோ குட்கா போதைப் பாக்குகள் பறிமுதல். அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் நியமித்துள்ள புதிய அமைச்சர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல், பாதுகாப்பு அதிகரிப்பு.